உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு உரித்தாகட்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஒவ்வொரு வருடமும் துவக்கத்திலே நாம் ஏதோதோ கனவுகளை கண்டு அது இந்த வருடத்தில் நமக்கு சாதகமாக இருக்குமா என்று ஜோதிடரை சென்று அணுகும் பொழுது இந்த வருடக்கோள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது குரு சனி என்ற சஞ்சாரங்களை வைத்துதான் உங்களுக்கு பலனை சொல்ல இயலும். அந்த வகையிலே உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ரலாக என்ன தசா புத்தி நடக்கிறதோ அதை உங்களுடைய லக்னத்தை வைத்து தீர்மானித்து பலனை நாம் சொல்லுகிறோம். கோச்சார பலன்கள் என்பதும் தமிழ் வருடப்பிறப்பு, ஆங்கில வருடப்பிறப்பு என்றெல்லாம் இந்த வருட பிறப்பு காலங்களிலே சூரியனை மையமாக வைத்தும் குருவை வைத்தும் ராகு கேதுகளை வைத்தும் சொல்லும் பொழுது என்னை பொறுத்தவரை மாதம் மாதம் பயிற்சி அடையும் சூரியனை பற்றி நான் இதில் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. அது வேண்டுமானால் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தற்சமயம் உங்களுடைய டைட்டில் வாய்ப்புகளை தேடிச் செல்லுங்கள். ஏன் அந்த டைட்டிலை சொல்கிறோம்? வாய்ப்புகளை தேடிச் செல்லுங்கள். அதாவது ஒரு ராசிக்கு கரெக்டா 6ஆம் இடத்தில் ராகு. 6ஆம் இடம் என்பது வேலை வாய்ப்பு உள்ள இடம். அந்த ராகு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு, வெளிநாட்டு சென்று வேலை, வெளிநாட்டு கோள் என்றாலே ராகு, விஞ்ஞான ரீதியான கோள் என்றாலே ராகு, சரிங்களா? அப்போ சனி 7ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது இந்த வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து சனி உங்களுக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக பிரவேசம் செய்கிறார். திருக்கணிதப்படி இந்த 2025ஆம் ஆண்டிலேயே ஏப்ரல்ல இருந்து இங்க வந்தாச்சு. எது எப்படி இருந்தாலும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு சனி 7இல் இருப்பது உறவுகள், நட்புகள், அந்த சொந்த பந்தங்கள், அதே மாதிரி கம்யூனிகேஷன்ஸ், அந்த இடத்துலலாம் தடைகள் இருப்பதை காணலாம். ரைட். அடுத்தது இந்த வருடத்தினுடைய பிகினிங்கில் 2026 ஜனவரியிலிருந்து அந்த ஜூன் 6ஆம் தேதி 2026 வரைக்கும் குரு 10ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியினுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடம் என்றால் என்ன? பணம், கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி டிரான்சாக்ஷன், பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி ஏதாவது தொலைநோக்கு பார்வையுடன் விஷன் அன்று மிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த IPO, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட், இதிலெல்லாம் நீங்கள் பணம் போடுவதற்குண்டான சரியான காலம். சரிங்களா? அடுத்தது இந்த ராசியினுடைய ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய முயற்சி என்ற மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த வருடத்துல வாய்ப்புகளை தேடி முயற்சிகளை நீங்களாக எடுக்க வேண்டும். கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த அறிவார்ந்தவர்கள், கல்வியாளர்கள், திறமையாளர்கள், நல்ல நாலேஜ் பர்சன், ஜென்ரல் நாலேஜ் நிறைய இருக்கும். இருந்தாலும் இந்த பிகினிங் 6 மந்த் முதல் 6 மாத காலங்கள் நீங்கள் வேலைகளுக்காகவும் வாய்ப்புகளுக்காகவும் தேடி சென்றால் மட்டுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். என்னை பொறுத்தவரை திடீரென்று வானத்திலிருந்து கிரகங்கள் உங்களுக்கு என்னவோ அதீதமான கோடிகளையும் பல பண மூட்டைகளெல்லாம் வந்து சேராது. என்னுடைய அனுபவத்தில் வாய்ப்புகளை தேடிச் செல்லுங்கள் கன்னி ராசிக்காரர்களே. நீங்கள் ஏன் திறமை உள்ளவர்கள், நல்ல ஒரு தைரியமானவர்கள், யாருக்கும் பொதுவாக அஞ்ச மாட்டீர்கள். அந்த தர்க்கம் செய்வதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. கொடுத்த வேலையை சரியாக செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான புத்திசாலிகள். அதை விட உங்களுக்கு என்ன வேண்டும்? அதே வரக்கூடிய ஜூன் மாதம் வரை உங்களுடைய ராசிக்கு கரெக்டா ஐந்தாம் இடத்தை 1 2 3 4 இரண்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாகவும் நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும் பார்க்கும். இந்த வரக்கூடிய 6 மாதங்களில் வீடு, வாகனம், தாயார் பற்றிய ஹெல்த்து இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறது, அதே மாதிரி வீடு மாறுதல், வேலையில் மாற்றங்கள், இது மாதிரியான சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த 6 மாதங்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய 1 2 3 4 5 ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால், இந்த இடத்தில் ஏற்கனவே ஆறாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது ருணரோக சத்ரு, கடன், நோய், எதிரி சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி வேலையில் அப்ளிகேஷன் போடுவது, அது சார்ந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்ற மேன்மைகள் கொடுக்கும். இது ஜென்ரலாக ஜனவரி மாதத்திலிருந்து அந்த ஜூன் மாதம் வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ராசிக்கு 12இல் கேது, ராசிக்கு 6இல் ராகு, இது மாறாது. ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அது அப்படியே தான் இருக்கும். 7ஆம் இடம் என்பது கண்டக சனி என்றால் என்ன விளக்கமாக வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவர்கள் 9842208655 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டால் அந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய சந்தாதாரர்களுக்கு ஒரு 50க்கு மேற்பட்ட வீடியோக்கள் கிடைக்கும். அதில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய லக்னம் எதுவோ அதையும் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 50 வீடியோவும் அனுப்பிவிடுறேன். சரிங்களா? அதுக்கடுத்தது இந்த குரு இங்கிருந்து டிரான்சிட் ஆகிறார். எப்போ?
1/6/2026 11ஆம் இடத்துக்கு குரு வர்றது, ராசியினுடைய முயற்சி ஸ்தானத்தை இந்த குரு பார்ப்பது, இப்பொழுதுதான் நீங்கள் உங்களுடைய வாய்ப்புகளுக்காக தேடிச் செல்ல வேண்டிய அற்புதமான காலம். காத்திருப்பார் நல்ல வேலை வர்ற வரைக்கும். பையன் படிச்சுட்டு எதுக்குமே போக மாட்டேங்கிறான் சார், அவனுக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவேன். அதுக்கு உகந்த காலத்தை எடுத்து சொல்றது தான் எங்களுடைய நோக்கம். காலம் அறிந்து செயல் செய் என்பது வள்ளுவனுடைய வாக்கு. சரிங்களா? அப்போ சரியான காலம் உங்களுக்கு வருவது எப்பொழுது அப்படின்னா, ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே இந்த வருடப்பிறப்பினுடைய பிற்பகுதியில் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் புதிய முயற்சிகள், புதிய பாதைகள், புதிய இலக்குகள், புதிய தேடல்கள். சார் ஆல்ரெடி எல்லாம் ஃபிக்ஸட், கன்னிராசி எனக்கு 60 வயசு ஆகுது, நான் நல்லா இருக்கேன், அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ தேவையில்லை. எத்தனையோ மாணவர்கள் படித்துவிட்டு what is next, அடுத்து என்ன செய்யலாம், எதை நோக்கி போகலாம் என்று தட்டு தடுமாறி கொண்டிருக்கக்கூடியவர்கள், திக்கு தெரியாத காட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ நல்ல வழியை காட்டும் என்பதில் எனக்கு எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி அந்த உங்க ராசியினுடைய கரெக்டா 3, 4, 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த குரு பார்வை குழந்தை பிறப்பு ஸ்தானத்தையும் பூர்வீகத்தையும் பூர்வீக சொத்துக்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எதிர்காலம் பற்றிய திட்டங்களையும் கனவு கண்டு கொண்டு இருந்து இதுவரை நமக்கு இது காணல் நீராகவே சென்று கொண்டிருக்கிறதே என்று எண்ணமுடையவர்களுக்கும் இந்த உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு இங்க உச்ச நிலையை பெறுகிறார். மறந்துவிடக்கூடாது. ராசிக்கு 4 குடையவன் 11இல் உச்சம். அப்ப 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனங்கள், வீடு கட்டுதல். இது எத்தனை வீடு கட்ட முடியும்? ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு கல்யாணத்தை பண்ணி வேலை கிடைச்சி கொஞ்சம் செட்டில் ஆகும் பொழுது வீடு ஒன்று கட்டலாம், ஒரு கார் ஒன்று வாங்கலாம். அதுதாங்க இந்த ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து இந்த குரு பெயர்ச்சியில் 2026 நான் கார் வாங்கினேன்னு பெருமிதமாக சொல்லணும். 2026 இவர் சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸ் நான் வீடு கட்டினேன், கரெக்டாக தான் இருக்குது. அப்போ கோச்சார பலன் உண்மை. நீங்கள் காத்திருக்கக்கூடியவர்களுக்கு தேவைகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தேடி செல்லும் பொழுது இது கிடைக்கும். புரிகிறதா? இந்த 2026 உங்களுக்கு மங்களகரமான சம்பவங்கள், இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்வதற்கு பதிலாக அழகாக நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். எப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி இங்க உச்சம் பெற்று லாபத்தில் இருக்கிறதோ, அம்மாவினால் ஆதாயம், தாய் வழி சொத்துனால் ஆதாயம், அதே மாதிரி வாகனத்தினால் பெனிஃபிட்டு, பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்குதல், அதே மாதிரி வேலைக்கு செல்லுதல், உயர்கல்வியை தேர்ந்தெடுத்தல் மாணவ மாணவிகள், அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் போகலாமாங்கிறது, ஒரு டிகிரி முடித்து விட்டால் இன்னொரு டிகிரி படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். 4ங்கிறது உங்களுக்கு கல்வி சார்ந்த ஒரு பார்ட், அது உச்சம் பெற்று இருக்கிறதுனால வெளிநாடு சென்று படிக்கலாம். ஏன்னா லாஜிக்கோட பார்க்கணும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசியினுடைய ஏழாம் இடத்தை, இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்ப்பதால் திருமணம் ஆகாத கன்னியர்கள், காளையர்கள், திருமணம் ஆகாமல் தள்ளி கொண்டே போகிறவர்கள், உத்திர நட்சத்திரம் 18ல இருந்து ராகு 36 வயசு. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம் சந்திரன் 7 12ல இருந்து 30 ராகு, ஆண் பெண் இருவருக்கும். சித்திரை நட்சத்திரம் குருமகா திசை. இப்படி திருமணம் ஆகாமல் காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இப்போ தேடி சென்றால் கண்டிப்பாக கிடைக்கும் அல்லவா? ஆக 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழில், நண்பர்கள், திருமணம், கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை. நான் ஒரு ஸ்டேட்டில் வேலை செஞ்சேன், அவங்க ஒரு ஸ்டேட்டில் வேலை பார்த்தாங்க. இவ குழந்தை பாக்கியம், எங்கேயாவது ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது குழந்தை கிடைக்கும் அல்லவா? அந்த குரு 7 குடையவன் கணவன், 11ஆம் இடத்தில் உச்சம், கணவனால் குருவினால் பார்க்கப்பட்டு கணவனால் நன்மை அடையப்பட்டு 5ஆம் இடத்தை கணவனுக்கு உண்டான குரு பார்ப்பதால் இப்போ நாங்கள் ஓர் செலவு ஓரளவு பார்த்து ஓர்சலாகி படித்து முடிச்சுட்டு வேலையெல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் இனிமேல் குழந்தை பெற்றுக்கலாம்னு பிளான் பண்ணுறாங்கள தம்பதிகள், அவங்களுக்கு இது சரியான வருஷம். சில ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்குமாம் கொக்கு. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும், அதுக்கு அடுத்தது நம்ம வேலையை தேடணும், இப்போ நான் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய தம்பதிகள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, இந்த வாய்ப்புகளை தேடி செல்லுங்கள். கன்னிராசி வாய்ப்புகள் நம்மளை தேடி வராது. வாய்ப்புகளை தேடி செல்லும் பொழுது அதுக்கு கோச்சார ரீதியாக ஒரு சுப கிரகமாகிய இந்த குரு உங்களுக்கு 6ல இருந்து 12வது மாசம் வரைக்கும் சாதகமாக இருக்கிறது. சரி, இந்த ராகு கேதுக்கள் என்னதான் செய்யும்? இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 6 என்பது ராகு 3, 6, 10, 11 இருந்தால் ராஜயோகம். அந்த ராஜயோகத்துடன் குருவினுடைய டிரான்சிட் ஆகிறதையும் எடுத்துக்கொண்டு சனி 7இல் இருப்பதையும் கவனத்தில் கொண்டால் இந்த வருடம் ராகு, கேது, குரு பெயர்ச்சி அனைத்தும் உங்களுக்கு சாதகம். இதில் எல்லளவும் மாற்றமில்லை. புரிகிறதா? அதே நேரத்தில் குழந்தை, வீடு, அதே மாதிரி இடப்பெயர்ச்சிகள், அதே மாதிரி உங்க ராசிக்கு 7ஆம் இடம் கூட்டுறவு, பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், இது எல்லாமே உங்களுக்கு சரியாக வருகிறதா இல்லையா என்று பாருங்கள். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த வீடியோக்களை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. தசாபுத்திகளும் கெட்டு இதை கண்டகச்சனினா என்ன? குரு 10இல் இருந்தால் வாலி பட்டம் இழந்த கதை. 10ல் குரு இருந்தது எனக்கு உண்மையிலே சரியில்லை சார், இதை 11க்கு வந்தாச்சு, இது லாபம். 10ல் 6வது மாதம் வரைக்கும் இருக்கும். 6வது மாதத்துக்கு மேலே 11ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகும். அப்போ அந்த கன்னி ராசிகள் இது தவறாமல் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு செயல்படுவீர்களே ஆனால் கண்டிப்பாக வாய்ப்புகள் உங்கள் வசமாகும். அந்த வசம் ஆக்கப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு லாபத்தை பெறுவீர்கள் என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். இன்னொரு நிகழ்ச்சியில் நல்ல அற்புதமான செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.